எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரஞ்சித் குமார். இங்கே திருக்கழுக்குன்றம் பக்கத்தில் ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் புலிகுன்றம் கிராமத்தில் துராகமாய் பா திருக்கழுக்குன்றம் பக்கத்தில் தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் புலிகுன்றம் கிராமத்தில் ஸ்ரீ துராகமாய் சாய்பாபா இருக்கிறார். இந்த கோயிலில் வந்து என்ன விசேஷம்னா, வியாழக்கிழமை தோறும் நல்ல விசேஷமாக இருக்கும். இந்த கோயிலுக்கு முதல் முதல் வரும்போது என் நண்பர் மூலியமாக தான் வந்தேன். நான் கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் முடிஞ்சு பத்தாவது வருஷம் வந்துன்னு இருக்கேன். லாஸ்ட்டாக மூணு வருஷமாக திருமணம் வேண்டி நான் விண்ணப்பிச்சேன் பாபா கிட்ட. ஒம்பது வாரம் விரதம் இருந்தேன். கொஞ்சம் வந்து அலைன்ஸ் எல்லாம் வந்து வந்து போயிட்டு இருந்தது. அடுத்து ஒம்பது வாரம் இருந்தேன். நல்லபடியாக திருமணம் முடிஞ்சுது. அதனால் நான் வார வாரம் வந்துட்டு இருக்கேன். இவங்க தான் என் மனைவி. ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒம்பது வாரம் வந்திருக்கேன். இது மட்டும் இல்லாமல் உள்ள பஞ்சமுக சந்திரமௌலீஸ்வரர் சிவன் ஆலயம் இருக்குது. பார்வதி அம்மா இருக்காங்க. இன்னும் சிலைங்கள்லாம் பிரதேச ஆர்டர் கொடுத்துருக்காரு சாரு. கோயில் உரிமையாளர் வந்து மதிப்புக்குரிய வெங்கடேசன் சார். ராகு கேது, சித்திரகுப்தர், சனீஸ்வரர், வராகி அம்மா நிறைய சிலை ஆர்டர் பண்ணியிருக்காரு. பாதி வேலை முடிஞ்சிச்சு.
ஓரெழுத்தாகி உலகினை படைத்து ஈரெழுத்தாகி எங்கனோ நிறைந்து மூவெழுத்தான முச்சுடர் ஒளியே நான்கெழுத்தினில் நடித்திடும் பதத்தி பஞ்சாட்சரத்தில் பதிந்தமை பொருளே சஷ்டாட்சரத்தில் சரமாய் நின்று அட்சரந்தோறும் அரும்பொருளாகி முக்கோணத்தின் முதன்மையானவளே நாற்கோணத்தின் நடுநிலை பொருளே ஐங்கோணத்தில் அரூபியானவளே அருகோணத்தில் உருப்பலவானாய் எண்கோணத்தின் இலகுமை பொருளே என்னைந்து மூன்றின் இகபர ஒளியே விண்ணைந்து பூத வெளியே உமையே தத்துவ முடிவே சாருமானவளே கற்றுணர்ந்தவர் கைவிலக்கொளியே கல்லாதவர்க்கும் கருத்து சுடரே பக்தியற்றவளை பாராதவளே புத்தியற்றவரை பிளந்த கோடாரி சத்துமுத்தான சங்கரி கௌரி முக்தியின் முதலே முச்சுடர் ஒளியே சக்தி ஒன்றாகி சமயங்கள் வேறாய் நின்ற நித்யானந்த நின்மல சொரூபி ஐயை என்றோரி அழகையின் கொடியோய் பகவதி துர்க்கை பாசாங்கு சக்தி இகபர சுகத்தி இருள் ஒழிப்பவளே குண்டலி குமரி குறுக்கே திரத்தி சண்டிகை சூழி தாருக விநாசனி.
மாயவள் அணங்கு மதிபதி சூரி நேயரை காக்கும் நித்திய கல்யாணி நாரணி வஜ்ரவராகி எளியே நாவில் இருப்பவளே காரணி கிருபாகரி பகவதி. வஞ்சகம் பேசும் நெஞ்சை மன்னித்து அஞ்சு பின்னோட அழகை நின்றாட இங்கே பூதகணங்கள் நிறைய நாட்டுவாய் சூழும் பேய் பில்லியாவும் பின்னிட துரத்தி ஏவலும் சூன்யமும் எம் மக்களை தொடராதிருக்க மக்களை காக்க மாதங்கி வருக பந்திப்பாய் உனது படைகளும் வருக வக்ரதுண்டன் குகன் வருக வக்ராயுதத்துடன் சதுர்முகன் வருக ஐயன் பிடாரி அனைவரும் வருக மாடன் இருளி காட்டேரி உனது பணி செய்ய வருக வருக வருக. எல்லை பூதங்களும் திக்கு கணங்களும் இருப்பிட தேவதைகள் எங்கள் முன் வருக வையக தேவதைகள் வருக இக்கணமே. அடியேன் அறிந்த தேவதைகள் அறியாதவைகள் தெரிந்த தேவதைகள் தெரியாதவைகள் யாவரும் வருக ஆட்சியாயிங்கு. தேவரும் வரும் தேவியின் கொலுவில் ஐயனும் வரும் அம்பிகை கொலுவில் அடுத்திடும் பம்பை உடுக்கை சனி சிலம்போசை கணீரெனவே பசை குறையாமல் படித்திடும் பாட்டும் பதங்குறையாமல் பதமும் பார்வையும் பணிந்திடவே. பைந்தமிழ் மாறி சிந்தியே துதிக்க பைந்தமிழ் மாணர் பார்த்து சகிக்க மகனின் வாக்கில் தாய் மாறாதிருக்க. அஷ்டதிக்குள்ள அரும்பெரும் புலவர் பதினெண் சித்தர்கள் பாதம் பணிந்து பக்தியினால் எமக்கு சித்தம் விளங்கிட கஷ்டம் நீக்கி கருணை செய்வாய் இஷ்ட தெய்வமே கமல வஜ்ரவராகித்தாயே. ஓரெழுத்தாகி உலகினை படைத்து ஈரெழுத்தாகி எங்கனோ நிறைந்து மூவெழுத்தான முச்சுடர் ஒளியே. நான்கெழுத்தினில் நடித்திடும் பதத்தி பஞ்சாட்சரத்தில் பதிந்தமை பொருளே. சஷ்டாச்சரத்தில் சரமாய் நின்று அட்சரந்தோறும் அரும்பொருளாகி முக்கோணத்தின் முதன்மையானவளே நாற்கோணத்தின் நடுநிலை பொருளே.
ஐங்கோணத்தில் அரூபியானவளே அருகோணத்தில் உருப்பலவானாய் எண்கோணத்தின் இலகுமை பொருளே என்னைந்து மூன்றின் இக.
ஹரஹர மகாதேவ் ஹரஹர மகாதேவ் ஹரஹர மகாதேவ். நந்திகேஷ மகாபிரஞ்ச சிவத்தியான பாராயணாய உமாசங்கர சைவத்தம் மணிஞ்சாம் தாதுபர்த்தாசி நந்திகேஷாய நமக. ஓம் நந்திகேஷ மகாபிரஞ்ச சிவத்தியான பாராயணாய உமாசங்கர சைவத்தம் மணிஞ்சாம் தாதுமர்த்தாசி ஓம் நந்திகேஷாய நமக. ஓம் நந்திகேஷ மகாபிரஞ்ச சிவத்தியான பாராயணாய உமாசங்கர சைவத்தம் மணிஞ்சாம் தாத்மர்த்தாசி ஓம் நந்திகேஷாய நமக. ஓம் நந்திகேஷாய நமக. ஓம் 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 ஓம். சாந்தம் பத்மாங்கே வசந்தம் நாகம் பாசமண்டாம் வருடமுருகிதம் சாங்குச்சம் வாவாகே நாலாங்காரயுக்தம் ஸ்படிகமணிநிபம் பார்வதீசம் நமாமி. நமஸ்தே நமஸ்தே மகாதேவ சம்போ நமஸ்தே நமஸ்தே வசந்தனகவந்தோ நமஸ்தே நமஸ்தே தயாசாரசிந்தோ நமஸ்தே நமஸ்தே மகேஷா அந்யதா சரணம் நாஸ்தி தவீவ சரணம் மகதஸ்மாத் ரட்ச ரட்ச மகேஸ்வர. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, கைலை மலைநாதனே போற்றி. ஹரஹர வரஹர ஹரஹர ஹரஹர மகாதேவ. காசியம்பதி நாதா போற்றி. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஐயாங்க ஐயா அவர் எடுத்து கொடுப்பார் டக்கு டக்குன்னு அந்த இது. சிவனை தலையே நீ வணங்காய், கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் என் தோல் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ செவிகால் கேண்மின்களோ சிவம் எம்பரை செம்பவரை எரிமேனி பிரான் திறன் எப்பொழுதும் செவிகால் கேண்மின்களோ. மூக்கே நீ முரளாய் முதுகாடுரை முக்கண்ணனை வாக்கு நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரளாய் வாயே நீ வாழ்த்துக் கண்டாய் அதையானை உரி போர்த்தி பெய்வாள் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே நீ வாழ்த்துக் கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன் சடை நிபலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய் கைகால் கூப்பித் தொழில் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை பார்த்த பரமனை கைகால் கூப்பித் தொழில் ஆக்கையால் பயனென் அரண் கோவில் வலம் வந்து பூக்கையாட்டி எண்ணாத ஆக்கையால் பயனென் உற்றார் உளரோ உயிர் கொண்டு போகும் பொழுது குற்றாலத்துறை கூத்தன் அல்லால் நமக்கு உற்றார் உளரோ.
இருமாந்திருப்பனோ ஈசன் பல்கணத்தெண்ணப்பட்டு பெருமான் தன் சேவடிக்கு சென்று அங்கு இருமாந்திருப்பனோ தேடிக் கண்டு கொண்டேன் திருமாலுடன் நான் முகனும் தேடித் தேருணா தேவனை என்னுள்ளே தேடிக் கண்டு கொண்டேன். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். உழுவாய் விரைக்கினும் புண்ணியா உன்னடி என் வனத்தே வழுவாதிருக்க வரந்தரல் வேண்டும் தொழுவார்க்கிருந்தருள் செய் பாதிரி புலியூர் செழுநீர் புனல் கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே அலை. தத்புஷாய வித்மகே மகாதேவாய தீமக தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புஷாய வித்மகே மகாதேவாய தீமக தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புஷாய வித்மகே மகாதேவாய தீமக தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் நமோ பகவதே ருத்ராய பூர்வமுகாய கோரோப்ய தகோரோப்ய கோரா கோரோசோப்ய சர்வோப்ய சர்வ சர்வோப்ய நமஸ்துதே ருத்ரோப்ய. ஓம் நமோ பகவதே ருத்ராய தஸ்தமுகாய நமோ. ஓம் சத்யோஜாம் பிரவத்யாமி சத்யோஜாதாயா வை நமோ நம பவே பவே நாதி பவே பவத்யபாம் பவேத் பவாய நம. ஓம் நமோ பகவதே ருத்ராய பச்சம் வாமதேவாய முகம் சேஷ்டாய கலவிகாரண பலவிகாரண பலப்பிரதனாய சர்வபூதாத்தமானாய மனோன்மனாய நம. ஓம் நமோ பகவதே ருத்ராய பச்சம் வாமதேவாய முகம் சேஷ்டாய முகம் சிரேஷ்டாய முகம் ருத்ராய முகம் கலாய முகம் கலவிகாரண பலவிகாரணாய பலப்பிரதனாய சர்வபூதாத்தமானாய மனோன்மனாய நம. ஓம் நமோ பகவதே ருத்ராய சஷ்டமுகாய நிஜபந்திகே நிஜபதியா ஊர்த்தவான் ஊர்த்தவலிங்காய இரண்யாய இரண்லிங்காய சொர்ணாய சொர்ணலிங்காய திவ்யாய திவலிங்காய பவாய பவலிங்காய ஜோலாய ஜோலிங்காய ஆத்மா ஆத்மலிங்கா பரமா பரமலிங்காய நம. சிவாய பாதல பூஜாமி சர்வாய குல்பல பூஜாமி ருத்ராய ஜான்னி பூஜாமி ஈசானா ஜங்கே பூஜாமி பரமாத்ம உரு பூஜாமி நாராயணம் ஜகனம் பூஜாமி ஈஸ்வராங்குக்யம் பூஜாமி சொர்ணரேஷம் கண்ணம் பூஜாமி மகேஸ்வரா நாபிம் பூஜாமி பரமேஸ்வரா உதரம் பூஜாமி ஸ்படிகாவஸ்திரம் பூஜாமி திருவகந்தே பாகன் பூஜாமி சர்வஸ்தன் அஸ்தோம் கட்வாங்கினே நமகோம் விஷ்ணுவல்லபாய நமகோம் சிவவிஷ்டாய நமகோம் அம்பிகநாதாய நமகோம் ஸ்ரீகண்டாய நமகோம் பக்தவத்சலாய நமகோம் பவாய நமகோம் சர்வாய நமகோம் திருலோகயசாய நமகோம் ஸ்ரீகண்டாய நமகோம் சிவப்பிரியாய நமகோம் உக்ராய நமகோம் கவர்தினே நமகோம் காமராய மந்தகாசுரட்சநாதாயே நமகோம் கங்காதராய நமகோம் லாலாஷ்டாய நமகோம் காலகாலாய நமகோம் கிருபாநிதே நமகோம் பீமாய நமகோம் பரசுகஸ்தாய மிருதவாண்ணே நமகோம் ஜடாதராய நமகோம் கைலாசவாசினேன் கவசினேன் கடூராயன் திருவிரகந்தாய நமகோம் வருஷாங்காயன் வருஷபாண பஸ்மோதூளித விக்கிரகாய நமகோம் சாமப்பிரியாய நமகோம் சர்வமாயான் நெஞ்சமாயான் சோமாயான் பஞ்சவக்திராய நமகோம் சதாசிவான் விஸ்வேஸ்வரான் வீரபத்ரான் கணநாதாம் பிரஜாபதி அனுகம் இரண்யரேதசே தூர்தశాங்கிரீசாம் புஜங்க கிரி தந்துவனே கிரிப்பிரியாய முகம் கீர்த்தி நிவாசேன் முகம் புராதாரியன் முகம் பகவதேன் முகம் மிருத்யுஞ்ச ஜெகத்வியாபினே ஜெகத்குருவே முகம் ஜெகத்குருவே முகம் வயோ மகேஷாய முகம் சார விக்ரமாய முகம் ருத்ராய முகம் பூதபதே முகம் சாதமகிர்புத்தாய திகம்பர அஷ்டமூர்த்தியே முகம் அநாகாத்மனே முகம் சாஸ்வதாய முகம் சாஸ்வதே கண்டபாசமஜாயனும் பாசோமாச மருடாயனும் பஜபதயாயம் தேவாயனும் மகாதேவாயனும் அவ்யாயனும் மராயன வைக்கதாயன் வசஸ்ரட்சான் வசஸ்ரபதே பக்த பிரதாயன் முகம் பரமேஸ்வராய முகம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, கைலை மலைநாதனே போற்றி, எங்கும் நிறைந்த இறைவா போற்றி. ஹரஹர மகாதேவ காசிமயா கங்காமயா ஓம் காலபைரவா ஓம் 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 நமச்சிவாய. ஹரஹர ஹரஹர சிவ சிவ மகாதேவ. ஓம் மன்னாதி பூதமடு விண்ணாதி அண்டமும் நீ பரிநான்கின் அடிமுடியும் நீ ரவியும் நீ அனலும் நீ புடலும் நீ மண்டலம் இரண்டேழும் நீ ஆணும் நீ பெண்ணும் நீ ஒரு வழி நீ பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீ பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ போதிக்க வந்த குரு நீ புகழைக்கென்னா கிரகங்கள் எந்த புவனங்கள் பெற்றவன் என்னுரை ஜீவகொடி உரைப்பேன். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. இன்னமும் சொல்லவோ உன் மனம் கல்லோ இரும்போ பெரும்பாறையோ இரு செவி மந்தமோ கேளாதந்தமோ இது உனக்கழகுதானோ இரு பிள்ளை தாபமோ இரு பிள்ளை தாபமோ யார் மீது உன் மனம் இருந்தாலும் கடைக்கண் பாறை போதமே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. பம்பு சூன்யமல்ல வைப்பல்ல மாரண தப்பனம் வசியமல்ல பாதாள வஞ்சனம் பிரகாய மதுவல்ல ஜாலமல்ல அம்பு குண்டுகள் விலக மொழி மந்திரமல்ல ஆகாய குளிகல்ல அன்போடு செய்கின்ற பாத மோடிகள் அல்ல அரிய மோகனமுள்ள முச்சமணி புத்தம் பச்சமணி பிரம்மரிஷி குங்கணக்கர் புலிப்பாணி கோரக்கர் போகர் இவரும் கூடும் வைத்தியமல்ல என் மனம் விட்டு நீங்காதுவே புகழ வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. நொந்து வந்தேண்டாயிரம் சொல்லியும் செவி என்ன மந்தமுண்டோ நுட்ப நறிய அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோகாத தந்தையுண்டோ நந்தி முருகன் பிள்ளை இல்லையோ தந்தை நீ மடுதானோ விந்தையும் ஜாலம் உன்னிடம் இருக்க தேவனையொன்றும் அருகிலேனே வேதமும் சாஸ்திரம் உன்னையே புகழுதே வேடிக்கை இது வல்லவோ இவ்வுலகு கேழ்மணி தாவணி விடுவதில்லை ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. பம்பு சூன்யமல்ல வைப்பல்ல பம்பு சூன்யமல்ல வைப்பல்ல மாரண தப்பனம் வசியமல்ல பாதாள வஞ்சனம் பிரகாயம் அதுவல்ல ஜாலமல்ல அம்பு குடுகள் வழுக மொழி மந்திரமல்ல ஆகாய குளிகள் அன்போடு செய்கின்ற வாத மோடிகள் அல்ல அரிய மோகனமுள்ள முச்சமணி பிரம்மரிஷி குங்கணக்கர் புலிப்பாணி கோரக்கர் வள்ளுவர் கூறிடும் மனமித்தி காதுவே புகழ வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் சூரியன் சட்டனுக்குள்ளாக்கி ராசி பண்ணம் சோமான இருத்துடைய பணியொத்த நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழும் பக்குவப்படுத்தி பின்னால் பகர்கின்ற கரணங்கள் வெட்டி பலரையும் அதட்டிய முன் கனி போல பேசி கெடு நெடு நினைக்கின்ற கசர்களை கசக்கி கத்தரின் தொண்டராம் தொண்டருக்கு தண்டராம் மனுவை முனுசாமி ஆள்வது உன் கடன். ஹரஹர மகாதேவ.